ஓம்❤சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி சென்னையிலிருந்து ரயில் மூலியம் ஷீரடிக்கும் மற்றும் ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத்துக்கும் ஆறு நாள் பயணம் நம்ம மேற்கொள்ள போறோம். இந்த பயணத்தில் உங்களுக்கு ரயிலில் காலையில் தரமான தமிழ்நாடு உணவு, அதே போல் மதியம் தமிழ்நாடு உணவு, இரவும் தமிழ்நாடு உணவு, ஷீரடியிலும் உங்களுக்கு அந்த ஆறு நாளும் தரமான மூன்று வேளை தமிழ்நாடு உணவுகள் கொடுக்கப்படும். நம்ம ஷிரடிக்கு போன உடனே தரமான ஏசி ரூம் அமைச்சு தரப்படும். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று நாட்கள் ஷிரடியில் இருப்போம். இந்த மூன்று நாட்களும் பாபாவுடைய தரிசனம் ஒரு ஆறு முறை நம்ம தரிசனம் பண்ணலாம். அதன் பிறகு ஷிரடி சுற்றியுள்ள முக்கிய திருத்தலங்கள் அனைத்தும் காண்பிக்கப்படும். ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத் பயணம். இந்த அவுரங்காபாத்தில் பன்னெண்டாவது ஜோதிலிங்க கிரினேஸ்வரர் தரிசனம், தொடர்ந்து அஜந்தா எல்லோரா தரிசனம், அதன் பிறகு அவுரங்காபாத்தில் அமைந்துள்ள புனித பத்ர மாருதி தரிசனம், இதனைத் தொடர்ந்து அவுரங்காபாத்தில் அமைந்துள்ள புனித சனீஸ்வரன் பகவான் தரிசனம், மினி தாஜ்மஹால் தரிசனம். மேலும் தொடர்புக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். ஓம்❤சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.